Thandakaaranyam இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு படம் மூலமாக கவனிக்க வச்ச அதியன் ஆதிரை இயக்கத்தில் இந்த படம் உருவாகியிருக்கு. படத்தோடைய கதை என்னன்னா, கிருஷ்ணகிரி மலைப்பகுதிகளில் வாழக்கூடிய பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்க தான் அண்ணன் தம்பியான தினேஷ் அண்ட் கலையரசன். தினேஷ் அந்த ஊர் பழங்குடி மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு நபர். தன்னுடைய தம்பி கலையரசனுக்கு வனக்காவலர் வேலையை பெற்றுத்தரணும்னு தினேஷ் முயற்சி செய்கிறாரு. அந்த வேலை தான் தன்னுடைய காதலுக்கும் தன்னுடைய நல்ல வாழ்க்கைக்கும் வழி கொடுக்கும்னு கலையரசனும் நம்புகிறாரு. இந்த நிலையில வனக்காவலர் பணிக்கு தேர்வு செய்யப்படுற கலையரசன் உள்ளிட்ட பலர் சரணடைஞ்ச நக்சலைட்டுகள் அப்படிங்கிற பேரில் பதிவு செய்யப்பட்டு பயிற்சிக்கு அனுப்பப்படுறாங்க. அந்த பயிற்சி முடிஞ்சு கலையரசன் வேலைக்கு சேர்ந்தாரா, பழங்குடி மக்களுக்கு ஆதரவாக போராடுற தினேஷோட நிலை என்ன அப்படிங்கிறது தான் இந்த Thandakaaranyam. உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. நக்சல்கள் சரணடைஞ்சதா 2014 காலகட்டத்தில் ஜார்க்கண்ட் உள்ளிட்ட சில மாநிலங்களில் ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் நடந்தது. அதுதான் இந்த படத்துடைய மையக்கரு. தினேஷ் அண்ட் கலையரசன் ரெண்டு பேருக்குமே சிறப்பான கதாபாத்திரம். ரெண்டு பேருமே தங்களுடைய கதாபாத்திரத்தை உணர்ந்து சிறப்பான நடிப்பை கொடுத்துருக்காங்க. குறிப்பாக பயிற்சி முகாமில் படக்கூடிய சித்திரவதைகளை தன்னுடைய காதலுக்காகவும் குடும்பத்துக்காகவும் தாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நபராக கலங்க வச்சிருக்காரு கலையரசன். ரித்விகா, வின்சு சாம் ரெண்டு பேருமே தேர்ந்த நடிப்பை கொடுத்துருக்காங்க. ஷபீரோடைய நடிப்பும் அபாரம். பாலசரவணன், அருள்தாஸ், முத்துக்குமார், அன்பு மயில்சாமின்னு எல்லாருமே தங்களுடைய பங்களிப்பை சிறப்பாக கொடுத்துருக்காங்க. ஒளிப்பதிவாளர் பிரதீப் காளிராஜாவுடைய கேமரா ஒர்க் பிரமாதமாக இருக்குது. குறிப்பாக காடுகளோட அடர்த்தியை காட்டும் போதும் சரி, வனக்காவலர்களுடைய பயிற்சி முகாமை காட்டும் போதும் சரி, அவருடைய டபுள் உழைப்பு தெரியுது. விஷுவல்ஸ் தரமாக இருக்குது. ஜஸ்டின் பிரபாகரன் இசையில பாடல்களும் பின்னணி இசையும் அட்டகாசம். தங்களுடைய அரசியல் லாபங்களுக்காக அரசு எளிய மனிதர்களை படித்து தங்களுடைய சுயநலத்துக்காக நக்சல்கள்னு பழி சுமத்திய கொடும் வரலாற்றை நேர்மையாக படமாக்கியிருக்காரு இயக்குனர் அதியன் ஆதிரை. முதல் பாதியில கதையை கட்டமைக்க கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிட்டாலும் ரெண்டாம் பாதி உரைய வைக்குது. நிச்சயம் சொல்லப்பட வேண்டிய ஒரு கதை. குரலற்றவர்களையும் நாதியற்றவர்களையும் அதிகார வர்க்கம் இன்னும் எத்தனை காலத்துக்கு நசுக்கிட்டே இருக்கும், நமக்காக நாம தான் போராடணும் அப்படின்னு குரல் எழுப்புது இந்த Thandakaaranyam.